விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிசாரம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச ராசி, விருச்சக ராசி இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னா மங்களக்காரகன் தான் செவ்வாய் பகவான். பொதுவாக தனுசு ராசி, மீன ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு. அப்போ தனுசு ராசி மீன ராசியில் போய் உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் உக்காந்தாருன்னா பகையாக தான் உட்காருவார். இந்த மேச ராசி விருச்சிக ராசியில் குரு வந்து உட்காரும்போது பகையாக தான் குரு உட்காருவார். குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பகைப்பட்ட கிரகம், நண்பர்கள் கிடையாது. அதனால் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா பகைப்பட்ட கிரகம், சரிங்களா? ஆனால் இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் எந்த வீட்டில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை எந்த வீட்டில் ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாலும் அதுக்கு பேர் என்ன சொல்கிறேன்னா குரு மங்கள யோகம். இவங்க ரெண்டு பேரும் தனிச்சு இருந்தால் ரெண்டு பேருமே கெட்டவங்க தான். ஆனால் அதே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா இது ஒரு யோகம், யோக ஜாதகம்னு சொல்லுவாங்க. குருவும் உங்கள் ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்ந்துருக்கிறாங்க, குரு மங்கள் யோக ஜாதகம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்போ அப்படியேப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு இந்த அதிசாரம் நல்லது கொடுக்குறாரா கெட்டது கொடுக்குறாருன்னு கேட்டால் காலர் தூக்கி விட்டு நீங்கள் பதில் சொல்லலாம், உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார். 26 நாளில் நிச்சயமாக சொல்கிற, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்க தான் போகுது. அது நீங்கள் எந்த சார்ந்து இருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது. ஏன்னா குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. செவ்வாய் பகவானுக்கு எடுத்துட்டா 4 7 8, சனி பகவானுக்கு எடுத்துட்டா 3 7 10, ராகு கேதுக்கு எடுத்துட்டீங்கன்னா 3 7 11, குரு பகவானுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா 5 7 9. அப்போ மிதுன ராசியில் இருந்து குரு பகவான் 5ஆம் இடமா துலா ராசி, 7ஆம் இடமா தனுசு ராசி, 9ஆம் இடமா கும்ப ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராரு இல்லையா? அப்போ கடக ராசியிலிருந்து 5வது ராசி யாரு பார்க்குறாருன்னா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் சொல்கிறேன், குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அது குரு சாதாரணமாக உங்கள் ராசி பார்க்கலாம், 5ஆம் இடமா பார்க்குறாரு. 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா தலச்சம் பிள்ளையா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வர்க்கத்தில் யார் எந்த பாவங்கள் செய்திருந்தாலும் நம்ம தலையில தான் வந்து விடியும். அதுக்கு நம்ம 5ஆம் இடம் தான் பார்க்கணும். பூர்வ புண்ணியத்தில் யார் எந்த குறைகள் இருந்தாலும் அது தலையில் நம்ம தலையில் தான் வந்து விடியும். தலசம் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக இருந்தாலும் சரி, இது எல்லாமே பாதிக்கக்கூடிய இடம் எத்தனாம் இடம்னா 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடத்துக்கு தான் இப்போ குரு உங்க ராசியை பார்க்கிறார். அப்படி குரு பார்க்கும்போது கோடி நன்மை. அப்ப பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட சங்கடங்களும் சரியாகுது. 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். குழந்தை பாக்கியம்ன்றதெல்லாம் ஆயிரக்காலத்து பயிர் மாதிரி. ஒவ்வொருத்தருக்கெல்லாம் பார்த்தா நினைச்ச உடனே பார்த்தா திருமணம் ஆகிடு, குழந்தை பிறந்துரும். ஒரு சிலருக்கு என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருன்றனால ஒற்றை மண்ணதை ஒட்டுன்ற மாதிரி அவங்க என்னதான் கோயில் கொடுத்து போனாலும் சரி, பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரம் செய்துக்கிட்டாலும் சரி, வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் சரி, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜாதகன்றது ஒன்று நல்லா இல்லை, அது குறிப்பாக 5ஆம் இடம் நல்லா இல்லைன்னா அந்த வாழ்க்கை வாழ்றதே வேஸ்ட் தான். ஒரு கல்யாணம் நல்லது கெட்டது விசேஷம் போகும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ சொத்து இருக்குதுன்னு யாரும் கேட்க போறது இல்லை, எத்தனை குழந்தைங்க இருக்குன்னு தான் கேட்பாங்க. அதுக்கு காரணம் அந்த 5ஆம் இடம் தான். அந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கரெக்டாக நவம்பர் மாதம் 11ஆம் தேதிக்குள்ளார புத்திர செல்வத்தை கொடுக்குற இடத்துக்கு குரு வராரு. இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம்தான். குழந்தை வாரிசுன்றது கண்டிப்பாக இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரு. பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட குறைகள் சரி பண்ணுறாரு. பிரிஞ்ச குடும்பம், அது பணத்தினாலேயோ குணத்தினாலேயோ அதாவதுன்றது ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம பிரிஞ்சிருந்தோம்னா சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்குறாரு. அதுக்கு சுபகிரகமே நல்லா பார்க்குறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும், பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பூர்வ சொத்து இருந்து எங்கள் அப்பா கொடுக்கலைங்க, எங்கள் அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அண்ணன் தம்பி கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, அது பிரிக்க முடியாமல் நாங்கள் அதனால சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், சொத்து இருந்து வாழ முடியாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னா இது எல்லாம் கூட சரியாகிறதுக்கு கூட இந்த வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் அதிசாரமாகி உங்கள் ராசி 5ஆம் பாவகமாக பார்க்கறதுனால இது எல்லாமே பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். ஜாதகத்தில் உங்களுக்கு பூர்வீகம் பகையாக இருந்து பொது பலன்கள் நடக்குன்னு எதிர்பார்க்கறது கண்டிப்பாக சொல்கிறேன் வேஸ்ட். ஏன்னா பொது பலன்றது ராசி அடிப்படையாக சொல்கிறோம், ஜாதகன்றது லக்னத்தை அடிப்படையாக பலன் சொல்கிறோம். அதனால இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், எப்படி நடக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய குருவாக இப்போ வராரு. பாக்கியம்ன்றது என்ன? எனக்கு இந்த செல்வம் எதிர்பார்த்த, இந்த பாக்கியம் எதிர்பார்த்த எனக்கு கிடைச்சது. எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிச்சயமாக நீங்கள் சிரமப்பட்டது என்னமோ உண்மைதான். ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 8ல் குரு இருந்தாலும் அஷ்டம குருவாக இருந்தார். அஷ்டம குருவில் நஷ்டங்கள் பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். ஆனால் இப்போ குரு பகவான் மீண்டும் 9ல் வந்திருக்கக்கூடிய காலகட்டம் இந்த 26 நாளைக்கு கண்டிப்பாக இந்த குரு அதிசாரம் நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய வளர்ச்சி முழுக்க முழுக்க நல்லா தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அது உங்களுக்கு வந்து யார் இந்த குரு பகவான் பார்த்தா 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியும், 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே குரு தான். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு 5ஆம் பாவகத்தையே டைரக்டாக பார்க்குறாரு. தனக்காரகன் சொல்கிறது குரு பகவான். அந்த தனக்காரகனே உங்கள் ராசியை வந்து டைரெக்டாக பார்க்கறதுனால நிச்சயமாக இன்னைக்கு உங்கள் வீட்டில் 4 காசு கண்டிப்பாக மிச்சமாகும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். உடல் உபாதைகள் இருந்தாலும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கஷ்டம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த 26 நாள் நல்ல பலன்களை பார்க்க போகிறீங்க. மற்றவங்களுக்காக வேண்டியதை நீங்கள் உழைச்சிக்கிட்டு இருந்தீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கு மேலே உங்களுக்காக மற்றவங்க உழைக்க போகிறாங்க. கண்டிப்பாக இது நடக்க போகுது. சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் நம்ம ஒரே மாதிரியே சொல்லிட முடியாதுங்க. விருச்சக ராசிக்கு இந்த குரு அதிசாரம் நல்லா இருக்குது, நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அதாவது நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எப்படியாவது வாழ்ந்தால் போதும்னு நினச்சா விருச்சக ராசிக்கு எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நாம் இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினச்சதுனால வாழ்க்கையில் குழப்பம், கஷ்டம், இன்னைக்கு எவ்வளவோ இழந்துட்டு உட்காந்துருக்குறோம். குடும்பம் தேவை, குடும்பத்துக்காக ஓடி ஆடி உழைச்சிட்டு இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையை வீசிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலமை இன்னைக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசிங்க தான். விருச்சக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதாவதுன்றது முயற்சி எடுங்க. அந்த முயற்சி நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதாவது உங்கள் ஜாதகத்தில் என்ன பண்ணனா நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு ராசிக்கல் எது போட்டால் செட் ஆகுன்றதை பார்த்து போடணும். நம்மளுடைய வாசப்படி எந்த பக்கம் வச்சு உக்காந்தா அது நமக்கு வளர்ச்சி கொடுக்குன்றதை பார்த்து உக்காரணும். ஒரு கடன் கட்டுற மாதிரி இருந்தால் கூட அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, அந்த நாளில் தான் கடன் கட்டணும். ஒரு வேலை செய்கிறோம்னா அதுக்கு இந்த நாள் நமக்கு செட் ஆகுமா பார்த்து செய்யுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி யானதானமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த குரு அதிசாரமாகக்கூடிய காலகட்டத்தில் அதாவது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அந்த வாய்ப்பு நலவு விட வேண்டாம். அதனால் நான் சொல்கிற ஒரே விஷயம், நமக்கு இந்த அதிசாரம் நல்ல பலன் கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டாரு, இது பிடிச்சிக்கோங்க. புரியுதுங்களா? இதை பிடிச்சி நீங்கள் மேலே வர்றதுக்கு பாருங்க. சரிங்களா? அதாவது விதை விதைக்கிறவங்க எல்லாருமே விவசாயம் ஆக முடியாது. அதை அறுவடை பண்ணி கொண்டு வந்து வீட்டில் சேர்க்குறவங்க மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு விவசாயம் நான் சொல்லுவேன். கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இந்த உலகத்தில் சாதிச்சிருக்காங்களா? இல்லை. அதாவது உங்களுக்கு எதை தொட்டால் அது சாதிக்க முடியும், அது முதல்ல தேர்ந்தெடுங்க. கவர்மெண்ட் வேலையிலிருந்து, அதாவது அரசாங்க வேலையிலிருந்து சாதிக்க முடியாமல் இன்னுமே ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுறவங்க நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி கூலி வேலை செய்கிறவங்க இன்றைக்கும் பார்த்தோன்னா பல பேர் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு என்ன வேலை செட் ஆகும், எந்த துறை செட் ஆகும், எந்த லைனில் போனால் செட் ஆகும், இது தெரிஞ்சு உங்கள் வாழ்க்கை நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எது எப்படியோ விருச்சக ராசிக்கு ஒரு தரமான ஒரு வாய்ப்பு இந்த 26 நாள் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.